ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே ரொம்ப டேஸ்டான மதுரையிலே ஃபேமஸான மதுரை mutton sukka எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அசல் கல்யாண வீட்டு டேஸ்ட் mutton சுக்காங்க. இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியும்னா ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இந்த mutton sukka பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவை கிடையாது. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு இலை ஆட்டுக்கறியாக எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. சுக்காவுக்கு வந்து போன்லெஸ் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஆட்டுக்கறியை நல்லா ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த கறி ஆக்சுவலாக நம்ம ரொம்ப வேக வைக்க தேவையில்லை, ஒரு 2 விசில் மட்டும் போட்டால் போதும். தேவையான அளவு பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப தேவை கிடையாது, அரை டம்ளர் விட்டால் போதும். இந்த மட்டன்லேருந்து நம்மளுக்கு ஜூஸ் கொஞ்சம் கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சு எடுத்துருங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இது மாதிரி ஒன் டைம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக ரிசல்ட் வரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 விசில்லே mutton வந்து 50% வெந்துடும். இலை ஆட்டுக்கறினால நம்மளுக்கு சீக்கிரமே நம்மளுக்கு mutton வந்து வெந்துடும். பாருங்கள், மட்டன்லேருந்து சில ஜூஸ் வந்திருக்கு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 50 ml அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாவே இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடானோடனே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, இதோட கொஞ்சமாக சோம்பு ஒன்று போட்டுக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த இஞ்சி பூண்டை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்து அந்த வாசனை போயிடும். இப்போ ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க மட்டனையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக அப்படியே அந்த ஜூஸோடய சேர்த்துக்கோங்க. சொன்னபடிக்கு மட்டனில் வந்து வேக வைக்கிறப்ப அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டால் போதும், இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக இருக்கும். இதுலேயே நம்மளுக்கு வந்து ஜூஸ் வந்து பிரியுறதுனால இருக்கும். நல்லா இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மட்டனோட நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டால் போதும். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது கொதி வரட்டும். கொதி வந்தோடனே மூடி போட்டுருங்க. மூடி போட்டு சிம்மில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. நடுவில் பார்த்துக்கோங்க எதுவும் அடி பிடிக்குதா என்னென்னு. ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்ப்போம். நம்மளுக்கு ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். மட்டனும் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நல்லா சூப்பராகவே வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. mutton வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான கிரேவியாக ஆகிட்டு. இப்போ வந்து பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பெப்பர் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா லாஸ்ட்டில் போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க.
இந்த பெப்பர், கரம் மசாலா எல்லாம் அந்த கறியோட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்க, நமக்கு சூப்பரான ஒரு மதுரை ஸ்டைலில் mutton sukka ரெடி ஆயிடுச்சு. இந்த மதுரை mutton சுக்காவுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தாங்க கொஞ்சம் தேவைப்படும். இந்த எண்ணெயில் தான் முக்கால்வாசி கறி வந்து வேகும். நீங்கள் அவிக்கிற மெத்தட், அந்த குக்கரில் நீங்கள் அவிக்காமல் இருந்தாலும் நீங்கள் நார்மலாக வந்து போட்டு எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றி இந்த கறியை வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து mutton வந்து அந்த எண்ணெயிலே வந்து வெந்துடும். பாருங்கள், சூப்பரான டேஸ்டான மதுரை mutton sukka வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு mutton sukka ஈஸியாக ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி எதுவும் இல்லாமல் அவ்வளோ ஜூஸியாகவே இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அல்வா துண்டு கணக்காக தனித்தனியாக வந்திருக்கு mutton. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஜூஸியான mutton சுக்காவை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you.
இன்னொன்று ஒரு சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு வீடியோட பார்க்குறேன். Bye bye.